தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஆர்பி குரூப் டிக்கான அறிவிப்பு வெளிவந்துருச்சு. நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல எத்தனை வேகன்சி, இந்த மாதிரி பல டீடைல்ஸ் வந்து நான் போன வீடியோலயே சொல்லியிருப்பேன், அதை எடுத்து பார்த்துங்க. இப்போ வந்து அந்த நோட்டிபிகேஷன் அடிப்படையில் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதியில இருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி இருபத்தி மூணுல இருந்து உங்களுக்கு நீங்க Apply பண்றதுக்கு ஆரம்பிக்கலாம். சரியா? இந்த நோட்டிபிகேஷன்ல இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸ் அடிப்படையில் நான் ஒரு தரமான ஸ்டடி பிளானை உங்க கையில கொடுக்க போறேன். நீங்க வீட்டுல கூட படிங்க, எங்க வேணா படிங்க. இந்த ஸ்டடி பிளானை கையில வச்சுட்டு இதன்படி படிச்சு முடிச்சீங்கன்னு வைங்களேன், கரெக்டா ஒரு நைன்டி டேஸ், அதாவது தொண்ணூறு நாட்கள் ஸ்டடி பிளானை உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். இந்த தொண்ணூறு நாட்கள் ஸ்டடி பிளானை உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். இந்த ஸ்டடி பிளானை அப்படியே பக்காவா வச்சுக்கிட்டு அப்படியே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, ஆர்ஆர்பி குரூப் டி ஒரு தரமான சம்பவம் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பதினெட்டு வயது வயது முடிஞ்சா அரசு வேலை. அதாவது இந்த ஆர்ஆர்பி குரூப் டிக்கு மினிமம் ஏஜ் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு. சரியா? பதினெட்டு வயசு தான் மினிமம் ஏஜ். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டென்த் ஸ்டாண்டர்டு, பத்தாம் வகுப்பு முடிஞ்சதாலே நீங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதலாம். சரியா? பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும், பத்தாம் வகுப்பு முடிஞ்சாலே இந்த எக்ஸாம் எழுதலாம். ஆர்ஆர்பி குரூப் டி சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் ஓடும். எயித்து பே கமிஷன் படி பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து நாற்பதா நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்கும் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர்பி குரூப் டி. ரைட்டா? சரி, இந்த ஸ்டடி பிளான் என்ன? ஸ்டடி பிளான் வந்து விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு திரும்பவும் ஒரு வாட்டி மைண்ட் செட் பண்ணிடுறேன். இதை நான் வந்து ஆரம்ப வீடியோல சொல்லியிருப்பேன், இப்போ ஒரு வாட்டி மைண்ட் செட் பண்ணிடுறேன். இதான் சிலபஸ். சயின்ஸ் இருபத்தஞ்சு கேள்வி, ஆப்டிடியூட் இருபத்தஞ்சு கேள்வி, ரீசனிங் முப்பது கேள்வி, ஜிஎஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இருபது கேள்வி. ஜிஎஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்னா ஸ்டாட்டிக் ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதிகமாக கேட்பாங்க, அது ஒரு இருபது கேள்வி. மொத்தம் நூறு கேள்வி கேட்பாங்க இந்த ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம்ல. எக்ஸாம் வந்து சிங்கிள் எக்ஸாம் தான். இந்த நூறு கேள்வி நீங்க அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிசிக்கல் டெஸ்ட் வச்சுட்டு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ரைட்டா? சிங்கிள் எக்ஸாம் தான். நெகட்டிவ் மார்க் வந்து one by third negative mark. நீங்க வந்து ஃபுல் ஃபோக்கஸா கரெக்டா அடிச்சீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரைட்டா? So single exam computer based test தான். நூறு கேள்வியில அதிகமாக அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் கன்ஃபார்ம். ரைட்டா? இதை அப்படியே மைண்ட் செட் பண்ணிக்கங்க. இந்த நாலு சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் நாளா மைண்ட்ல ஏத்திருங்க. அப்பதான் ஸ்டடி பிளான் பார்க்குறப்ப உங்களுக்கு தெளிவா புரியும். ரைட்டா? ஓகே. அதுக்கப்புறம் நெகட்டிவ் மார்க் தொண்ணூறு நிமிஷம், அதாவது ஒன்றரை மணி நேரம் எக்ஸாம் டைமிங். எக்ஸாம் டைமிங் ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிஷம். தொண்ணூறு நிமிஷம் ஒரு நூறு கேள்வி அடிக்கணும். ரைட்டா? ஸோ இப்போ அந்த ஸ்டடி பிளான் வந்து இதான் ஸ்டடி பிளான். ரைட்டா? நம்ம என்டிபிசிக்கு ஒரு பிளான் போட்டிருப்போம், எதெல்லாம் அதே மாதிரி தான். ஏன்னா சிலபஸ் அதே தான், சிலபஸ் அதே தான். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம சயின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துடணும். சயின்ஸ் வந்து ஃபர்ஸ்டே படிச்சிடணும். ஏன்னா சயின்ஸ் வந்து இருபத்தஞ்சு கேள்வி, ஜென்ரல் அவேர்னஸ் இருபது கேள்வி. அந்த அடிப்படையில் ஒரு ஸ்டடி பிளான் போட்டிருக்கோங்க. சரியா? அந்த அடிப்படையில் ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, ஷெட்யூல் ஒன் ஷெட்யூல் டூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தரவா படிக்கணும். ஒவ்வொரு பத்து நாள், அப்ப ஒவ்வொரு பத்து நாள் ஷெட்யூல் ஒன்னா ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கிட்டு நீங்க ஆப்டி ரீசனிங்ல ஒரு அஞ்சு டாபிக், ஒவ்வொரு பத்து நாள்ல ஆப்டிடியூட் ரீசனிங்ல ஒரு அஞ்சு அஞ்சு டாபிக் படிச்சு முடிச்சாலே போதும். ஒரு பத்து நாளா இந்த அஞ்சு டாபிக், அடுத்த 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 பத்து நாளா இந்த அஞ்சு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டி டேஸ். சரியா? ஷெட்யூல் ஒன்பது வரைக்கும் மொத்தம் ஒரு ஒன்பது ஷெட்யூலு பெர் ஷெட்யூல். ஒரு ஷெட்யூலுக்கு பத்து நாள்னா மொத்தம் தொண்ணூறு நாளா பிரிச்சிடலாம். இதுல என்ன ஒரு பியூட்டினா, இந்த தொண்ணூறு நாள்ல தொண்ணூறு நாளுமே நீங்க ஆப்டி படிப்பீங்க, தொண்ணூறு நாளுமே நீங்க ரீசனிங் படிப்பீங்க, தொண்ணூறு நாளுமே நீங்க ஸ்ட்ராட்டஜிக்கே படிப்பீங்க, தொண்ணூறு நாளுமே ஜென்ரல் சயின்ஸ் படிப்பீங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜென்ரல் ஸ்டடிஸ் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சயின்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடிஸ் ஸ்டார்ட் ஆகும். எக்கனாமிக்ஸ் பாலிட்டி, இந்த எக்கனாமிக்ஸ் பாலிட்டிங்கிறது சிலபஸ்ல ஸ்ட்ரைட்டா இருக்கு, அதனால அதை படிக்க வேண்டியது அவசியம். ஸ்ட்ராட்டஜிக்கே படிக்க வேண்டியது அவசியம். இது எப்படி போட்டீங்க பாருங்க, மார்னிங் டு ஈவினிங். இது already N T P C exam, R R B என்டிபிசிக்கு இந்த ஷெட்யூல் படி தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த ஷெட்யூல் இந்த ஷெட்யூல் படி தான் போயிட்டு இருக்காங்க, ரைட்டா? அதே தான், அதே ஸ்டடி பிளான் தான். ஏன்னா சிலபஸ் அதே தான். சயின்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறோம், மற்றபடி சிலபஸ் அதே தான். சயின்ஸ் ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், ஸ்ட்ராட்டஜிக்கே ஆப்டி ரீசனிங் சிலபஸ்ல அதே தான். ஒரு தல ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்னு வச்சுங்களேன். அந்த டாபிக்ஸ்ல நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோம், கரெக்ஷன் பண்ணி ஷெட்யூல் நைன்ல சேர்த்துட்டோம், ரைட்டா? இந்த கிளாசிஃபிகேஷன், டைரக்ஷனு, இந்த கிளாக் அண்ட் கேலண்டர், ஜாமெட்ரி, இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் கடைசி ஷெட்யூலில் சேர்த்துட்டோம். ஸோ எப்படி இருக்குன்னா morning to evening, morning to evening வந்து ஆப்டி, ரீசனிங், ஜிஎஸ் இது மூணுமே படிக்கணும். காலையில் ஃபுல்லாக ஆப்டிடியூட், மதியம் ஃபுல்லாக ரீசனிங், ஈவினிங் ஃபுல்லாக சயின்ஸு, நைட்டு ஃபுல்லாக ஸ்டாட்டிக் ஜிகே. இப்படி தான் வந்து ஸ்டடி பிளானே போட்டிருக்கோம், ரைட்டா? இப்படி தான் ஸ்டடி பிளானே போட்டிருக்கோம். இந்த ஷெட்யூல் படி அப்படியே கரெக்டாக படிச்சாலே போதும், சரியா? அதனால ஸ்டடி பிளானை ஒரு வாட்டி நல்லா பார்த்துங்க. இதுக்கான பிடிஎஃப் கீழே கொடுக்குறேன், அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான சிலபஸ் தான், அதனால ஸ்டடி பிளானே இல்லாம கூட படிச்சு முடிச்சிடலாம். இருந்தாலும் ஒரு பத்து நாள் இதை முடிச்சிட்டோம், ரிவிஷன் பண்ணிட்டோம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், ஒரு மன திருப்திக்காக தான் அந்த ஸ்டடி பிளானு, ரைட்டா? So ninety days study plan அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க, ரைட்? ஓகே சார், இந்த ஸ்டடி பிளான்லாம் okay, study plan okay, vacancy okay, ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி சொல்றீங்க, study plan okay, syllabus okay, apti, reasoning, general science, G S சொல்றீங்க, பதினெட்டு வயசு முடிஞ்சா எக்ஸாம் எழுதலாங்கிறீங்க, டென்த்து முடிச்சிருந்தாலே போதுங்கிறீங்க, நெகட்டிவ் மார்க் ஒன்று மட்டும் தான் நெகட்டிவா இருக்கு, மற்றபடி தொண்ணூறு நிமிஷத்துல நூறு கேள்வி அடிக்கணுங்கிறீங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போய் போஸ்டிங் போயிடலாங்கிறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் நமக்கு கன்ஃபார்மா கிடைச்சிருங்கிறீங்க, சம்பளம் நாற்பதாயிரம் வரைக்கும் உயருங்கிறீங்க, எல்லாம் ஓகே தான். எனக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம் அடிச்சிட முடியுமா? ஏதாவது ப்ரீவியஸ் சாம்பிள் கொஸ்டின் இருந்தா கொஞ்சம் காட்டுங்களேன். ஏன்னா எல்லாமே சொல்லிட்டீங்க, கொஞ்சம் சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுங்களேன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்பீங்க. நான் சாம்பிளுக்கு எல்லா டாபிக்குமே, இந்த நாலு டாபிக்குமே எப்படி கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். அதை பார்த்துட்டு உங்க பக்கா மைண்ட் செட் ஆகும், சரியா? பக்கா மைண்ட் செட் ஆகும். நல்லா கவனிங்க. சாம்பிள் கொஸ்டின், அதாவது சயின்ஸு, ஆப்டி, ரீசனிங், ஜிஎஸ் எல்லாம் கலந்தே சொல்றேன், எல்லாம் கலந்தே சொல்றேன். இப்ப சாம்பிள் இந்த கொஸ்டினை பாருங்க. Panchayat Raj system was first implemented in which state of India? Panchayat Raj அமைப்பு முதல் முதலில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டது? இதெல்லாம் ரொம்ப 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 ஈஸியான கொஸ்டின். பஞ்சாயத் ராஜ்னு ஒன்று படிச்சாலே ஆரம்பத்தில் படிக்கிறதே இதுதான். எழுபத்தி மூணாம் சட்டத்திட்டம், நரசிம்மராவ் சட்டத்திட்டம் கொண்டு வந்தாரு, அதெல்லாம் அதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் டக்குன்னு எடுத்தோனே படிக்கிறது இதுதான். பல்வந்த் ராய் மேத்தா, அசோக் மேத்தாக்கு முன்னாடி இதை தான் படிப்போம். என்ன படிப்போம்? பஞ்சாயத் ராஜ் வந்து இந்தியாவிலே முதல் முறையா ராஜஸ்தான் மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லி படிப்போம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான். அப்படியே பஞ்சாயத்து ராஜ்ல மத்த எல்லாம் என்ன கேட்பாங்க? போடப்பட்ட முதல் கமிட்டி என்னன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் கேட்பாங்க, பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. அப்புறம் போடப்பட்டது அசோக் மேத்தா கமிட்டி.
ஏன்னா வரிசையா கமிட்டியை சொல்லுங்கன்னா ஜிவி கே ராவ் கமிட்டி, அப்புறம் Tangan committee, L M Singhvi committee, Gadgil committee, வரிசையா போட்டிருப்பாங்க. எத்தனை சட்ட திருத்தம்? எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். எத்தனை அட்டவணை? பதினொன்றாவது அட்டவணை. முடிச்சு விட்டோம்னா பஞ்சாயத்து ராஜா, பஞ்சாயத்து ராஜா முடிச்சு விட்டோமா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டா? ராஜஸ்தான் is answer. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளா இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவற்றில் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு உற்பத்தியில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக வன்முறை போராட்டம்? அதாவது எந்த வன்முறை போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்தது? குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா சால்ட், உப்பு சம்பந்தப்பட்ட இது வந்து கேட்ட கொஸ்டின். ரைட்டா? இது பார்த்தாலே தெரியுது தண்டி யாத்திரை. தண்டி யாத்திரை காந்தி போனார்ல, தண்டி வரைக்கும் போனார்ல, சரியா? ஒரு எழுபத்தி ரெண்டு நபர்களோட ஆரம்பத்தில் தொடங்கி போனார்ல தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகம் சொல்லிட்டு. அதன் தொடர்ச்சியா தானே சட்டமறுப்பு இயக்கமே இந்தியாவில நடைமுறைக்கு வந்திருக்கும். அப்புறம் மூன்று வட்டமேச மாநாடு கூட அந்த டைம்ல தான் நடந்திருக்கும். முப்பதுல ஒண்ணு, முப்பத்தொன்னுல ரெண்டு, முப்பத்தி ரெண்டுல மூணுன்னு சொல்லிட்டு. ரைட்டா? அதான் தண்டி யாத்திரை, காந்தியின் உப்பு சத்தியாகிரகம். இங்க கூட ராஜாஜி போனார்ல, வேதராணி வரைக்கும் போனார்ல, அது அது கேரளால கேளப்பண்ணு, அது அது. ரைட்டா? சோ அவ்வளவுதான், தண்டி யாத்திரை is answer. இவ்வளவுதான் சிம்பிளா ஜிஎஸ் கொஸ்டினா பாருங்க, இப்படிதான் இருக்கு. முதல் ஐந்தாம் திட்டம் தொடங்கப்பட்ட போது கீழ்கண்டவர்களில் திட்ட கமிஷனின் தலைவராக இருந்தவர் யார்? First five year plan. நம்மளா ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் பிரிச்சு மேய்ஞ்சிருப்போம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான்ல தலைவர் யாருன்னு கேக்குறாங்க. யார் அப்ப பிரதமர்? நேரு. பிளானிங் கமிஷன் தலைவரா யார் இருக்க முடியும்? பிரதமர். அப்ப சேர்மன் யார் இருக்க முடியும்? பிரதமரா. அப்ப நேரு தான் ஆன்சர். சரியா? அப்ப ஆன்சர் வந்து Jawaharlal Nehru is the answer. Jawaharlal Nehru. அப்படியே பிளானிங் கமிஷன் டக்குன்னு முடிச்சு விட்டலாம். பிளானிங் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் போடப்பட்டது. முதல் ஐந்தாம் திட்டம் வந்து விவசாயம், ரெண்டாம் ஐந்தாம் திட்டம் வந்து தொழிற்சாலை, மூணாம் ஐந்தாம் திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த இந்தியோ இந்தோ சைனா பா வாரு, சரியா? இந்தோ சைனா வாரு, அப்புறம் கரீபி அட்டாவோ கரீபி அட்டாவோ, அப்புறம் பன்னெண்டு ஃபைவ் இயர் பிளான் போட்டாங்க. அப்புறம் நிதி ஆயோக்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மாத்திட்டாங்க. முடிச்சுட்டோமா? ஐந்தாயிரத்தி திட்டமா முடிச்சுட்டோமா? அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ரைட்டா? Nehru is the answer. அடுத்து பெரியார் நதி பின்வரும் எந்த மாநிலத்தில் பாய்கிறது? பெரியார் ரிவர் எந்த எந்த மாநிலம்? பெரியார்னோட நம்ம வந்து டக்குன்னு இது அதாவது தமிழ்நாடுன்னு யோசிப்போம். அப்படி இல்லை, கேரளா. பெரியார் நதியும் சரி பெரியார் தேசிய பூங்காவும் சரி கேரளால தான் இருக்கு. சரியா? பெரியார் நேஷனல் பார்க் கேரளா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டா? So Periyar national park Kerala. கேரளால கூடிய வேற தேசிய பூங்கா ஏதாவது கேட்பாங்க. நான் சொல்றேன் பாருங்க, பெரியார் தேசிய பூங்கா, மதிக்கெட்டான் தேசிய பூங்கா, என்ன மதிக்கெட்டான் ஷோலா தேசிய பூங்கான்னு சொல்லுவாங்க, சைலண்ட் வேலி தேசிய பூங்கா, பாம்பாடும் தேசிய பூங்கா, பாம்பாடும் தேசிய பூங்கா, இது எல்லாமே எங்க இருக்கு? கேரளால இருக்கு. இதுக்கெல்லாம் நான் ஷார்ட்கட்டே போட்டிருப்பேன். பெரிய யானையும் சைலண்டான பாம்பும் ஏன்னா சண்டை போடுதுன்னு சொல்லி ஷார்ட்கட் போட்டிருப்பேன் கேரளால. ஸோ அதெல்லாம் ஈஸி, அதெல்லாம் டக்குன்னு அடிச்சு விட்டலாம். ஸோ பெரியார் ரிவர்னாலே கேரளா is the answer. அடுத்து டேஷ் என்பது குழு பதினெட்டின் கூறுகள். அதாவது மொத்தம் வந்து இந்த பீரியாடிக் டேபிள் வந்து பதினெட்டு குரூப் இருக்குல்ல, அதுல பதினெட்டாவது குரூப் எதுன்னு கேட்கறாங்க. பார்த்தோன்னே தெரியும், மந்த வாயுக்கள், நோபல் கேசஸ். நோபல் கேசஸ் பார்த்தோன்னே அடிச்சிடலாம். மந்த வாயுக்கள் தான் வந்து பதினெட்டு. மொத்த குரூப் பதினெட்டு வந்து மந்த வாயுக்கள். சரியா? அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சால்கோஜன்ஸ், ஹாலோஜன்ஸ், அப்புறம் அந்த boron family, carbon family, nitrogen family, oxygen ஃபேமிலிலாம் வரும். நல்லா ஜாலியா இருக்கும் நோபல் கேசஸ். இதான் சயின்ஸ் இப்படிதான் கேட்கறாங்க. ஜிஎஸ் சயின்ஸ்லாம் உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன் பாருங்க, ஜிஎஸும் சயின்ஸும். அப்புறம் ரீசிங் பாருங்க, ரீசிங் இப்படிதான் கேள்வி இருக்கும். இங்கே பாருங்க, பிஎஃப்ஐஎம்பிடி, இதுக்கு அடுத்து என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பிக்கு அடுத்து என்ன?
பிக்கு அடுத்து சிடிஇ வருமா? அப்புறம் எஃப் வந்திருக்கா? அப்படியே ஒன்று விட்டு ஒன்று யோசிச்சு பார்க்கணும். பிக்கு அப்புறம் சிடிஇ எஃப். சரி, எஃப்க்கு அப்புறம் என்ன? ஜிஹெச்ஐ. சரி, ஓகே. இங்க மூணு தள்ளி வந்திருக்கு, இங்க ரெண்டு தள்ளி வந்திருக்கு. ஓகே, ஐக்கு அப்புறம் என்ன? I J K L M வந்துருச்சா? இதுக்கும் இதுக்கும் மூணு தள்ளி இங்க வந்திருக்கு. ஆனா இதுக்கும் இதுக்கும் ரெண்டு தள்ளி வந்திருக்கு. திரும்பவும் இதுக்கும் இதுக்கும் மூணு தள்ளி வந்திருக்கு. எம்முக்கு அப்புறம் என்ன? என்ஓபி. அப்ப ஈஸியா கண்டுபிடிச்சாச்சா? மூணு தள்ளி ரெண்டு தள்ளி மூணு தள்ளி ரெண்டு தள்ளி, ரைட்டா? அப்புறம் பிக்கு டிக்கு என்ன? பி கியூஆர்எஸ் டி, ரைட்டா? கியூஆர்எஸ்டி. டிக்கு அப்புறம் என்ன வரும்? ரெண்டு தள்ளி. ரெண்டு தள்ளினா டி யூவி டபிள்யூ வரும். டி யூவி டபிள்யூ. மூணு தள்ளி ரெண்டு தள்ளி மூணு தள்ளி ரெண்டு தள்ளி மூணு தள்ளி ரெண்டு தள்ளி. அது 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 ஆன்சர் வந்து என்னது? Option A W is the answer. That's all your honour, ரைட்டா? That's all your honour. அடுத்து சும்மா நான் இதுக்காக சொல்றேன் அப்படியே டக் டக் டக்குன்னு, ரைட்டா? இது பாருங்க, ரெண்டு வோல்ட் வேகத்துடன் நகரும் ஆஃப் மீட்டர் நிறை கொண்ட ஒரு பொருளின் வேகம் என்ன? அதாவது மொமெண்டம் கேட்குறாங்க, உந்தம் கேட்குறாங்க. ஸோ உந்தம்னு போட்டுருங்க, உந்தம் மொமெண்டம், ரைட்டா? மொமெண்டம். ஸோ மொமெண்டம் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா இருக்கு. நம்ம மொமெண்டம் வந்து பிசிக்ஸ்ல ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன அப்படின்னா மாஸ் இன்டூ வெலாசிட்டி. மொமெண்டம்னா மாஸ் இன்டூ வெலாசிட்டி, சரியா? அந்த ஃபார்முலா Apply பண்ணாலே ஆன்சர் வந்துடும். இல்ல மாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப், ஆஃப்ங்கிறது மாசு. வெலாசிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ we. So two விங்கிறது வெலாசிட்டி, சரியா? Momentum is equal to mass into velocity. இந்த ஃபார்முலால ஈஸியாக நம்ம பிசிக்ஸ் படிச்சாலே எஸ்ஐ யூனிட் இந்த ஃபார்முலா படிச்சாதான் போக முடியும். அப்படியே கேட்டாங்க எக்ஸாம்ல, ரைட்டா? சயின்ஸ்ல அப்படியே கேட்டாங்க. டூ டூ கேன்சல் ஆச்சுன்னா M V is the answer. Option D is the answer. Two two cancel ஆச்சுன்னா M V is the answer. So science கேள்விகளாக பார்த்தீங்களா? மந்த வாயுக்கள், momentum, mass into velocity. G S கேள்விகளாக பார்த்தீங்களா? பெரியார் நதி, பஞ்சாயத்து எங்க ஆரம்பிக்கப்பட்டது, முதல் ஐந்தாம் திட்டம் யார் தலைவர், அவ்வளோதான், சரியா? அவ்வளோதான் அவ்வளோதான். நம்ம தான் இனிமேல் தமிழ்நாட்டில் நம்ம தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாம தான், நம்ம தான் அப்படின்ட்டு, ரைட்டா? அடுத்து நிக்கிதா கிழக்கு நோக்கி ரெண்டு மீட்டர் நடந்து, ஓகே நடக்கிறாங்க, super. Walking is best exercise. ரெண்டு கிலோமீட்டர் வந்து வெஸ்ட் நோக்கி நட நடக்கிறாங்க. அப்புறம் ரைட்டு திரும்புறாங்க, ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கிறாங்க. இது பேர் வந்து டைரக்ஷன் சொல்லுவாங்க, ரைட்டா? இது அப்படியே நம்ம வரையணும். ஃபர்ஸ்ட் நிக்கிதா என்ன பண்றாங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் மே மேற்கு, மேற்குனா லெஃப்ட், சரியா? ரெண்டு கிலோமீட்டர் லெஃப்ட் நடக்கிறாங்க. போயிட்டே இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா வலதுபுறம் திரும்பி ஒரு கிலோமீட்டர், அப்ப ரைட்டு திரும்பி ஒரு ஒரு கிலோமீட்டர் போறாங்க. இப்படியே போயிட்டு இருக்காங்களா இப்படியே போயிட்டு இருக்காங்களா அப்புறம் திரும்ப வலதுபுறம் திரும்பி இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் போறாங்க, சரியா? இப்படியே போயிட்டு இருக்காங்களா? அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்றாங்க, திரும்ப வலதுபுறமா two kilometre walks turns right, திரும்ப வலதுபுறம் திரும்பி ரெண்டு கிலோமீட்டர், திரும்ப வலதுபுறம் திரும்பி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போறாங்க. இப்ப ஆல்ரெடி இங்க இருந்து இங்க ஒரு கிலோமீட்டர் போயிருக்காங்க, ரைட்டா? நல்லா கவனிங்க. நிக்கிதா பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, walks two kilometre towards west, மேற்கு நோக்கி ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் walks one kilometre turns right, நடந்துட்டு இருக்கவங்க ரைட்டு திரும்பி ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் she turns right and walks two kilometre, போயிட்டு இருக்கவங்க திரும்ப ரைட் திரும்பி டூ கிலோமீட்டர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் again turns rights and walk ரெண்டு கிலோமீட்டர். இங்க போயிட்டு இருக்கவங்க ரெண்டு கிலோமீட்டர் கீழே போவாங்க. ஏன்னா இப்படி போயிட்டு இருக்கேன்னா கீழே இப்படி ரைட்னா இதானே, ரைட்டா?
ஆல்ரெடி இங்க ஒரு கிலோமீட்டர், ஆனா இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் கீழே போறாங்க. அப்பனா இங்க இருந்து இங்க வரதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டரும் இங்க இருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கீழே போயிருக்காங்கன்னு அர்த்தம். அப்படிதானே அர்த்தம்? அப்படிதானே அர்த்தம். இங்க ரெண்டு, ஒன்னு, ரெண்டு, ரெண்டு, ரெண்டுனா அப்படி கீழே இறங்கு, என்ன ஒன்னை தாண்டி கீழே போன அர்த்தம். ஸோ நிக்கிதா இப்ப இங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க நிக்கிதா, இங்க ஆரம்பிச்சாங்க நிக்கிதா, இங்க இருக்காங்க கடைசியில. கடைசியில எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. ரைட்டா? என்ன கேள்வி கேட்கறாங்க? அவள் தொடக்க புள்ளியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறாள்? How far from the starting point. இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ இங்க இருக்காங்க, ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. Option A is the answer. சரியா? Option A is the answer. அவள் மீண்டும் வலதுபுறம் திரும்பி அப்படின்னு வரும். அவள் மீண்டும் வலதுபுறம் திரும்பி, சரியா மாத்திடுங்க. அவள் மீண்டும் வலதுபுறம் திரும்பி ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறாள்னு வரும் தமிழ்ல. ஓகேவா? சும்மா அது டக்குன்னு இதை மாத்திடுங்க, வலதுபுறம் திரும்பி. ஸோ ஆன்சர் வந்து ஒரு கிலோமீட்டர். ஆன்சர் வந்து என்னது? ஒரு கிலோமீட்டர். ரைட்டா? ஓகே, அவ்வளோதான். ஸோ இதான் கொஸ்டின். அடுத்து பாருங்க, சும்மா சாம்பிளுக்கு காட்டுறேன். பென்னு, கம்ப்யூட்டர், பேப்பர் மூணுக்கும் சரியான வென் டயக்ராம் என்ன? இது வந்து வென் டயக்ராம் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம திங்கிங் கெப்பாசிட்டி வளர்க்கக்கூடிய ஒரு டாபிக். பென்னு, கம்ப்யூட்டர், பேப்பர் மூணுக்கும் தரவான வென் டயக்ராம் என்னன்னு கேட்குறாங்க. ரைட்டா? இப்போ நல்லா கவனிங்க, இப்படி ஜோடி ஜோடியாக கொடுத்துருப்பாங்க, நல்லா கவனிங்க. சரியா? பென்னு, கம்ப்யூட்டர், பேப்பர் மூணும் ஒண்ணுக்குள்ள ஒன்று வருமா? யோசிங்க. அதான் மூணு வெவ்வேறையா, இல்லை மூணு ஒன்னா, இல்லை ஏதாவது ரெண்டு ஒன்னா, அப்படி ஏதாவது யோசிங்களே. பேனாங்கிறது எழுதுறது, இது வேற. கம்ப்யூட்டருங்கிறது சும்மா எலக்ட்ரானிக் டிவைஸ், அது வேற. பேப்பருங்கிறது தனியா இருக்கும். நீங்க கண்ணில் இந்த பென்னு, பேப்பர், கம்ப்யூட்டர் இப்படி கண்ணில் பார்த்தீங்கன்னா பென் அங்க இருக்கும், கம்ப்யூட்டர் இங்க இருக்கும், பேப்பர் இங்க இருக்கும். மூணு தனித்தனியா இருக்குமா? அப்ப அதுக்கு ஏத்த வென் டயக்ராம் எது? Option B is the answer. ஏன்னா மூணு தனித்தனியா இருக்கு பாருங்க. புரியுதா? மூணு தனித்தனியா இருக்கு பாருங்க. இப்ப இதே பெண்ணுக்கு பதிலா புக்குன்ட்டாங்கன்னு வைங்களேன், புக்கு புக்குக்குள்ள இருக்கக்கூடிய பேப்பர் அப்படின்னா எப்படி தெரியுமா வரும்? புக்கு, புக்குக்குள்ள பேப்பர், அப்புறம் கம்ப்யூட்டரா, கம்ப்யூட்டர் தனியா வரும். இதான் ஆன்சர். அதான் இதான் ஆன்சர். இதான் இதான் வென் டயக்ராம். சரியா? வெளில ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன், அது சும்மா உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்காக போட்டிருக்கேன். இதான் ஆன்சர். எப்படி இது புக்கா இருந்துச்சுன்னா புக்கு, அது உள்ள பேப்பரு, தனியா கம்ப்யூட்டர். இதான் ஆன்சர். அதான் இதான் வென் டயக்ராம் சொல்லுவாங்க. அதெல்லாம் டாபிக் பார்க்குறப்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும், செம்மையா இருக்கும். ரைட்டா? இப்போ இது மூணு வேற வேறையா? Option B is the answer. Venn டயக்ராம்ல option B is the answer. அடுத்து இங்கே பாருங்க, நரேஷ் மற்றும் சுப்ராவின் தற்போதைய வயது விகிதம் ஏழு is to மூணு. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் ரெண்டு is to ஒன்னு. நரேஷின் தற்போதைய வயது என்ன? இந்த மாதிரி வயது விகிதம்னாலே நான் ஷார்ட்கட்டு தரமா போட்டிருக்கேன், எடுத்து பாருங்க. ரைட்டா? ஏஜஸை ஷார்ட்கட்லேயே சொல்லி முடிச்சிருக்கேன். ஏழு is to மூணு, மூன்று வருஷம் கழிச்சு ரெண்டு ஏழு ரெண்டு is to ஒன்னா, ஏழு மூணு ரெண்டு ஒன்று வருஷத்தை நடுவில் போட்டுக்கணும். இது வந்து ஷார்ட்கட்டு. நான் கொஞ்சம் நீங்கள் ப்ரீவியஸ் எடுத்து பாருங்க, நான் ஏஜஸ் ஷார்ட்கட்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஷார்ட்கட்னு ஒன்று போட்டிருப்பேன். ரைட்டா? கிராஸ் மெத்தட்னு சொல்லி போட்டிருப்பேன், அதை எடுத்து பாருங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ரேஷியோவை மேலே வச்சுக்கணும், செகண்ட் ரேஷியோவை கீழே வச்சுக்கணும், வருஷத்தை நடுவில் போட்டுக்கணும். சரியா? வருஷத்தை நடுவில் போட்டுக்கணும். இது என்னன்னா ஷார்ட்கட். இது டேரக்டாகவும் போடலாம், ஷார்ட்கட் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் அது. இப்படி பண்ணிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா கீழே இருக்க ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்க்கணும். ரெண்டுக்கும் ஒன்றுக்கும் வித்தியாசம் என்ன? ஒன்.
இன்டூ நடு நம்பரை இப்படி போட்டுக்கணும். சரியா? மேல் ரேஷியோ மேலே, கீழ் ரேஷியோ கீழே, வருஷத்தை நடுவில் போட்டுக்கணும். அது வருஷம் முன்போ பின்போ அதெல்லாம் தேவையே இல்லை. மைனஸ் ப்ளஸ்லாம் இங்கே தேவையே இல்லை. இங்கே நடுவில் போட்டால் போதும். மூணு வருஷம் முன் முன்போ பின்போ மூணுன்னு முன்னாடி நடுவில் போட்டுருங்க. ரைட்டா? அப்புறம் என்ன செய்யுங்கன்னா இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் பாருங்க, இன்டூ சென்டர் நம்பரை போட்டுருங்க. இதை வந்து ஃபாலோ, இது ஒரு ஷார்ட்கட். ஏன்னா இது பேர் கிராஸ் மெத்தட் நான் சொல்லுவேன். கீழே ஒன்று போடணும். அது என்ன பண்ணணும்னா இதையும் இதையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். செவன் ஒன்ஸா செவன், இதையும் இதையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். த்ரீ டூஸா சிக்ஸ். ரைட்டா? இதான் மெத்தடு, இப்படிதான் பண்ணணும் ஷார்ட்கட்டு. இது இதையும் கிராஸ், இது இதுவும் கிராஸ், இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னவோ அதை கீழே போட்டுக்கணும். ரைட்டா? இதான் வந்து ஏஜஸ்ல ஷார்ட்கட் கிராஸ் மெத்தட்னு நான் சொல்லுவேன். இது ஆல்ரெடி போட்டிருக்கேன் அந்த வீடியோ. த்ரீ இன்ட்டு ஒன் வந்து த்ரீன்னு வந்துருச்சு. அவ்வளோதான், கண்டுபிடிச்சாச்சு. முடிஞ்சு சம்மே. என்ன சம்மே முடிஞ்சு? ஆமா, சம்மே முடிஞ்சு. ரைட்டா? இப்போ இந்த பாக்ஸ் நான் த்ரீ போட்டிருக்கேன்ல, இந்த த்ரீயை மேலே செவனோட மல்டிப்ளை பண்ணேன்னு வைங்களேன், இருபத்தோரு வயசு வரும். இந்த த்ரீயை மேலே த்ரீயோட மல்டிப்ளை பண்ணேன்னு வைங்களேன், ஒம்பது வயசு வரும். அவ்வளோதான், ரெண்டு பேரோட வயசு கண்டுபிடிச்சாச்சு. யார் யாரு? நரேஷ் சுப்பர்ணாவா? இது நரேஷ் வயசு, இது சுப்பர்ணா வயசு. கேட்கறது யார் வயசு கேட்குறாங்க? நரேஷ் வயசா? இருபத்தொன்னு is answer. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? ஷார்ட்கட் நல்லா பார்த்துக்குங்க. மேலே ஒரு ரேஷியோ கொடு, ரெண்டு ரேஷியோ கொடுத்தா இந்த ஷார்ட்கட்டு. மேலே இருக்க ரேஷியோ மேலே போட்டுக்கணும், இன்னொரு ரேஷியோவை கீழே போட்டுக்கணும். வருஷம் ஆண்டு முன்பு பின்புன்னு ஒரு வருஷம் கொடுப்பாங்க, அதை சென்டரில் போட்டுக்கணும். அப்புறம் கீழே இருக்கிறதுக்கு வித்தியாசம் கண்டுபிடிச்சி இன்டூ சென்டர் நம்பர் போட்டுக்கணும். டிவைடட் பை கிராஸ் கிராஸ் வித்தியாசம் அப்படியே மல்டிப்ளை பண்ணால் ஒரு நம்பர் கிடைக்குது. இந்த நம்பருக்கு அதை இவ்வளோ பாடுபட்டோம். கடைசி அந்த நம்பரை மேலே ஒரு ரேஷியோட பெருக்குனீங்கன்னா ஒருத்தன் கிடச்சிருவான், இன்னொருத்தனோட பெருக்குனீங்கன்னா இன்னொருத்தன் கிடச்சிருவான். முடிஞ்சு போச்சு. ஸோ ஆன்சர் வந்து இருபத்தொன்னு is the answer. அவ்வளோதாங்க. இதான் ஏஜஸ் ஆப்டிடியூட். ஸோ சயின்ஸ் எப்படின்னு காட்டிட்டேன், ஜிஎஸ் எப்படின்னு காட்டிட்டேன், ரீசனிங் எப்படின்னு காட்டிட்டேன், ஆப்டிடியூடும் எப்படின்னு காட்டிட்டேன். ஆப்டிடியூட்ல சும்மா இங்கே இந்த சம பாருங்களேன். முக்கோணத்தில் கோணங்கள் ஒன்று is to ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் இருந்தால் அவற்றின் சிறிய கோணம் என்ன? இந்த மாதிரி கோணங்கள் விகிதம்னு சொன்னாலே மூன்று கோணங்களோட கூட்டுத்தொகை எப்பவுமே நூத்தி எண்பது டிகிரி. இது ஜாமெட்ரி கொஸ்டின், சரியா? ஜாமெட்ரி கொஸ்டின். அப்ப நூத்தி எண்பது டிகிரினா வழக்கமாவே ரேஷியோங்கிறத நம்ம எக்ஸால பெருக்கிருக்கணும், அப்பதான் ஒரிஜினலா மாறும். இது ரேஷியோ டாபிக்ல நான் சொல்லியிருப்பேன். ஒன் is two is த்ரீனா X plus two X plus three X is equal to நூத்தி எண்பது. சிக்ஸ் எக்ஸ் is equal to நூத்தி எண்பது. எக்ஸ் is equal to முப்பது டிகிரி. எக்ஸ் என்னது? முப்பது டிகிரி. இப்படிதான் போடணும். இந்த மாதிரி சம்லாம் இப்படிதான் போடணும். ஜாமெட்ரி சம்மு ரேஷியோவை எக்ஸால பெருக்கிக்கணும். அப்ப X two X three X. ஏன்னா ரேஷியோங்கிறது எப்பவுமே டூப்ளிகேட், அதை எக்ஸால பெருக்கினாதான் ஒரிஜினல். ரைட்டா? மூணு ஒரிஜினலையும் கூட்டினா நூத்தி எண்பது டிகிரி. ஏன்னா ட்ரையாங்கிளோட மூணு ஆங்கிளை கூட்டினா நூத்தி எண்பது டிகிரி வரும். ஸோ ஆறு எக்ஸ் எக்ஸ் தேர்ட்டி. இப்போ என்ன கேட்குறாங்க? சிறிய கோணம் கேட்குறாங்களா? ஸ்மாலஸ்ட் என்ன? ஒன்னா டூவா த்ரீயா? ஒன்று தானே ஸ்மாலஸ்ட். அப்போ ஒன்னா எக்ஸ் தான் ஸ்மாலஸ்ட். ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சதே முப்பது தான். அப்போ ஆன்சரும் முப்பது தான். Thirty degree is the answer. That's all your honour. ரைட்டா? That's all your honour. நான் உங்களுக்கு இதுக்காக கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி உங்களுக்கு தெரியும், சரியா? ஏன்னா மைண்ட் செட் பண்ணுறதுக்காக நான் போகிறேன். நான் மெதுவாக தான் எடுப்பேன் எப்போவுமே, மைண்ட் செட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். ரைட்டா? அடுத்து அவ்வளோதான். இதான் லாஸ்ட் சம், சும்மா பார்த்துங்க. லாஸ்ட்டாக Rihand Rihand river valley project is located in which ஸ்டேட்னு சொல்லி கேட்குறாங்க. ரிஹாந்த் Rihand river valley project is located in which state அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். அவ்வளோதான், முடிஞ்சு. ஒரு பன்னெண்டு கொஸ்டின் உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டியிருக்கேங்க. சரியா? உங்கள் சாம்பிளுக்கு ஒரு பன்னெண்டு கொஸ்டின் காட்டிட்டேன். அதுக்கு முன்னாடி ஸ்டடி பிளானை கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டேன். அதை பிரிண்ட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. சரியா? வேக்கன்சி உங்களுக்கு சொல்லிட்டேன், எப்படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன், சிலபஸை கையில் கொடுத்துட்டேன். ரைட். இதுக்கப்புறம் என்ன சார் அப்படின்னா, நம்ம இந்த ஸ்டடி பிளான் அடிப்படையாக வச்சு நீங்க வீட்டிலே படிங்க. இந்த ஸ்டடி பிளான் வச்சு நீங்க வீட்டிலே படிங்க. நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு பேட்ச் ஒன்று லான்ச் பண்றோம். ரைட்டா? பேட்ச் ஒன்று லான்ச் பண்றோம் இந்த குரூப் டிக்கு. அந்த பேட்ச் வந்து ஆன்லைன் கிளாஸ், டெஸ்ட், பிடிஎஃப் இது மூணுமே அடங்கிய ஒரு பேட்ச். சரியா? இது நீங்க வீட்டிலே படிங்க. இன்ட்ரெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம், எண்பத்தஞ்சு சதவீதம் ஆஃபர் கொடுக்குறோம். பேட்ச் பேரே ரயில்வே பேட்ச். இது முன்னாடி நம்ம சென்ட்ரல் பேட்ச்னு ஒன்று போட்டிருப்போம். என்டிபிசி ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலயும் ஒரு சின்ன டாபிக்ஸ் மட்டும் இன்னும் இருக்கு, அது பெண்டிங் இருக்கு, இன்னும் வரும். ரைட்டா? ரயில்வே பேட்ச்னு ஒன்று ரயில்வே பேட்ச்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்றோங்க. ஸோ ஆர்ஆர்பி குரூப் டிக்கு railway batch eighty five percent offer. Class இருக்கும், டெஸ்ட் இருக்கும், பிடிஎஃப் இருக்கும், எல்லாமே இருக்கும். மேல ஒரு ஸ்டடி பிளான்ல டாபிக்ஸ் இருக்குல்ல, எல்லா டாபிக்ஸும் நான் தான் எடுத்திருப்பேன். ரைட்டா? எல்லா டாபிக்ஸும் நான் தான் எடுத்திருப்பேன். ஒன் இயர் வேலிடிட்டி, ஒரு வருஷம் எக்ஸாம் முடிஞ்சிடும், ஆனா ஒரு வருஷம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஒன் இயர் வேலிடிட்டி. ரயில்வே பேட்சோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட், ரீசனிங், சயின்ஸ், ஜிஏ எல்லா கிளாஸஸ் வந்துடும், எல்லா டெஸ்ட் வந்துடும். பிடபிள்யூனா என்னன்னா ப்ராக்டிஸ் ஒர்க் ஷீட், எல்லாத்துக்கும் ப்ராக்டிஸ் ஒர்க் ஷீட் கொடுத்துருவோம். சயின்ஸுக்கு மட்டும் எம்சிக்யூ பேஸ்ல நான் தனியாகவும் கிளாஸ் எடுத்திருப்பேன், மெயின் கிளாஸும் எடுத்திருப்பேன், எம்சிக்யூ பேஸ்லையும் கிளாஸ் எடுத்திருப்பேன். ரைட்டா? அப்புறம் ஸ்ட்ராட்டஜிக்கே கிளாஸஸும் எடுத்திருப்பேன், ஷார்ட்கட்ல ஷார்ட்கட் மெட்டீரியலும் கொடுத்துருவோம். சரியா? அதுவும் கொடுத்துருவோம். P D F shortcuts plus test plus M C Q. ரைட்டா? இது வந்து நம்ம இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கு எல்லாமே நான் தாங்க ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ரைட்டா? நாலுக்கு இதான் இது. கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேசிக் லெவல் கிளாஸஸ் முக்கியம். அப்புறம் அந்த பேசிக் லெவல் கிளாஸஸ் அடிப்படையாக வச்சு டெஸ்ட் டெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் அப்போ கொஞ்சம் ஹைடெக் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். அதாவது டெஸ்டே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின்ஸாக இருக்கும். அங்கே medium level to difficult level வரைக்கும் கொண்டு போயிடுவேன். ஓகேவா? So class basic, test, test explanation ஒரு மீடியம் டு டிஃபிகல்ட்டி. ஸோ மூணுமே எல்லாமே ஒரு டிஃபிகல்ட் லெவல் வரைக்கும் அடங்கிடும்னு வச்சுங்களேன். ஆனால் பேசிக்காகவே இது ஒரு டென்த் லெவல் எக்ஸாம் தான், டென்த் லெவல் தான். கொஸ்டின்ஸ் மேலே பார்த்தீங்களா, நல்லா அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ரைட்டா? ரொம்ப சிம்பிளானது தான். So online class plus test. சரி சார், இந்த கிளாஸஸ் டெஸ்ட் எதில் நடக்கும்னா ஆப்பு வெப்சைட் ரெண்டுல நடக்கும். ஓகேவா? ஆப்பு வெப்சைட் கோர்ஸ் ஒன்று, ஒரு ஜாயின் பண்ணால் கிளாஸ் ஒன்று தான். ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது இந்த ரயில்வே பேட்சுங்கிறது ஒன்று தான். ஆப்பில் பார்க்கலாம், இல்லைனா வெப்சைட்டில் பார்க்கலாம். நீங்கள் பிசி, லேப்டாப், ஐஓஎஸ் யூஸராக இருந்தீங்கன்னா இதில் பார்க்கலாம். அதாவது என்னது, லேப்டாப்பில் பார்க்கலாம். நீங்கள் மொபைல் ஆண்ட்ராய்டு யூஸராக இருந்தால் மொபைலில் பார்க்கலாம். சரியா? ஆப் நேம் வந்து Gurunath I A S academy. App link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணுவீங்க. கிளாஸ், டெஸ்ட், பிடிஎஃப் எல்லாமே வரும். சரி சார், என்ன சார் ஃபீஸ் அப்படின்னா, அதான் சொன்னால எயிட்டி ஃபைவ் பர்சன்ட். நீங்கள் ஆப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் வரும்னு வச்சுங்களேன். ஆனால் இப்போ நமக்கு ஆஃபர் எவ்வளோ கொடுக்குறோன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். ஒரு வருஷம் வேலிடிட்டி, ஒன் இயர் வேலிடிட்டியில் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் தான் கொடுக்குறோம். சரியா? வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு வருஷத்துக்கு.
இந்த மேலே எல்லா கிளாஸஸ் டெஸ்ட் பிடிஎஃப்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? போட்டு பார்த்துக்கலாம். மெட்டீரியலாக டவுன்லோட் பண்ணியே போட்டு பார்த்துக்கலாம். சரியா? ப்ராக்டிஸ் ஒர்க் ஷீட்லாம் டவுன்லோட் பண்ணியே போட்டு பார்த்துக்கலாம். இது வந்து முதல் ஐநூறு நபர்களுக்கு நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் வந்து இந்த eighty five percent offer join பண்ணுற ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ். இதுக்கான கடைசி நாள் ஜனவரி முப்பதாம் தேதி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். சரி, ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸஸ் சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம யூடியூப்ல பொறுத்த வரைக்கும் மெயின்ஸு, குரூப் ஃபோரு, இப்போ ஆர்ஆர்பியா ஆர்ஆர்பின்னு சொல்லிட்டு வரும். ரைட்டா? இருந்தாலும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு பேரலாக போயிட்டு இருக்கும். அதுக்காக சொல்றேன். அதாவது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ணிடுங்க. முதல் ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் அது ஆயிரத்தி ஐநூறுரூவா, முதல் ஐநூறு பேருக்கு மட்டும்தான். ஸோ ஜனவரி முப்பதாம் தேதி லாஸ்ட் டேட். ரைட்டா? ஜனவரி முப்பது லாஸ்ட் டேட்டு. எப்படி ஜாயின் பண்ணணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நான் ஸ்டடி பிளான் இப்போ சொல்லிட்டேன், ப்ரீவியஸ் கொஸ்டினை மைண்ட் செட் பண்ணிட்டேன், கொஸ்டின்ஸ் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டில் நச்சுன்னு நிப்பாட்டிட்டேன். உங்களுக்கே இப்போதான் ஒரு ஹாப்பியாக இருக்கும். கூடவே நீங்கள் வீட்லேயும் படிக்கலாம். பத்தாவதுக்கு பேட்சும் லான்ச் பண்ணியாச்சு. இந்த பேட்ச் ஜனவரி முப்பது வரைக்கும் நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். முதல் ஐநூறு நபர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் ஃபீஸ். எப்படி ஜாயின் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த ஃபோன் நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. I want to join railway batch இது மட்டும் அனுப்புங்க. கிளாஸ் வந்து பைலிங்குலா இருக்கும், டெஸ்ட்டு பைலிங்குலா தான் இருக்கும். ரைட்டா? I want to join railway batch அப்படின்னு அனுப்புனீங்கன்னா நம்ம அட்மின் உங்களை வந்து ஒரு ஒன் டே டைம், அதிகபட்சம் ஒரு நாள், ஒரு நாளுக்குள்ள உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவார். அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் டெஸ்ட் எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கலாம். ரைட்டா? எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கலாம். உள்ள நான் இன்ட்ரோ வீடியோவும் இன்னும் கூடிய சீக்கிரம் போட்டுருவேன். இன்ட்ரோ இன்ட்ரோடக்ஷன் வீடியோ அதில் நான் சொல்லியிருப்பேன் எப்படி எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு. ரைட்டா? கூடிய சீக்கிரம் போட்டுருவேன். நீங்கள் பார்க்குற டைம்ல கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ரைட்டா? I want to join railway batch அப்படி மட்டும் நீங்கள் மெசேஜ் அனுப்பிடுங்க இந்த ஃபோன் நம்பருக்கு. ரைட்டா? இந்த ஃபோன் நம்பர் அனுப்பிட்டீங்கன்னா உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. ஆப் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னா கீழே லிங்க் இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இன்ஸ்டால் தட்டுங்க. இன்ஸ்டால் தட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெஜிஸ்டர் now click பண்ணுங்க. சரியா? ரெஜிஸ்டர் நவ்வை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட name, email I D, mobile number, நீங்கள் ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு வச்சு என்ன பண்ணீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணணும், அடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆல்ரெடி நீங்கள் மொபைல் மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்களே, அந்த மொபைல் நம்பரை போட்டு ஒரு பாஸ்வேர்டு நீங்கள் வச்சிருப்பீங்களே, அந்த பாஸ்வேர்டை போட்டு லாகின் கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணுங்க, ஆப் லிங்கை கிளிக் பண்ணி அடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ்லாம் போட்டு அப்புறம் லாகின் பண்ணுங்க. மூணு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப்பை பண்ணிட்டீங்கன்னா ஆப்புக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அர்த்தம். சரி, ஆப்புக்குள்ளே வந்துட்டீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த சென்ட்ரல் பேட்ச் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி ஆர்ஆர்பி ரயில்வே பேட்ச்னு சொல்லிட்டு இருக்கும். ரைட்டா? பேட்ச் பேரே ரயில்வே பேட்ச் தான், ஆர்பி ரயில்வே பேட்ச்னு சொல்லிட்டு இருக்கும். அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். உள்ள வந்து வீடியோஸ்னு ஒரு டேப் இருக்கும், அதில் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இல்லை நான் இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன். மெட்டீரியல்ஸில் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட்டில் ஆன்லைன் டெஸ்ட் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். டெஸ்ட் மெட்டீரியல்ஸ்னு இருக்கும், நாலு டேப் இருக்கும். Video, materials, online materials, test materials, அதில் எல்லாமே அப்படியே வரிசையாக பார்த்துக்கலாம். சரியா? ஸோ திரும்ப சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் கூட படிங்க, வேற எங்கே வேணா படிங்க.
இதுல ஃபீஸ் வந்து முதல் ஐநூறு நபர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு. இதை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருங்க. யூடியூப்ல படிக்கிற எல்லாமே ஜாயின் பண்ணிருங்க. இதான் ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு I want to join railway பேட்ச்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம அட்மின் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாரு. ரைட்டா? நீங்க வேற கால் பண்ண வேணாம், கால் பண்ண வேணாம். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், don't call, only WhatsApp. ரைட்டா? ஏன்னா வாட்ஸ்அப்ல தான் கொஞ்சம் அதிகமாக நம்ம செய்வோம். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்க கண்ணு முன்னாடி நான் மைண்ட் செட் பண்ணிட்டேன். போன வீடியோல ஆர்ஆர்பி குரூப் டிக்கான வேகன்சி என்னன்னு சொல்லிட்டு உங்க மைண்ட் செட் பண்ணிட்டேன். இந்த வீடியோல வீட்ல இருந்து படிக்கிறாங்க கூட ஸ்டடி பிளான் நான் கொடுத்துட்டேன். கொஸ்டின்ஸ் எப்படின்னு கையில காட்டிட்டேன். பேட்ச் அனௌன்ஸ் பண்ண கையில கொடுத்துட்டேன். ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. நீங்க முதல் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிடுங்க. ரைட்டா? வீட்டில் படிக்கிறவங்களுக்கும் நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடுவோம். அதில் எந்த மாற்ற கருத்து இல்லை. சரியா? என்ன கொஞ்சம் நம்ம நிறைய இது நான் ஒரு நாள் தான் செய்கிறேன். மெயின்ஸ் ஒன்று செய்யணும், இந்த சைடு குரூப் ஃபோரு, இப்போ ஆர்ஆர்பி குரூப் டி, அதாவது என்டிபிசி ஒன்று இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஒரே ஆள் தான் செய்கிறேன். அதனால கொஞ்சம் எனக்கு டைம் அந்த டைம்ல அப்படி போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரியா? நான் ஆப்லையும் போயிட்டு இருக்கு கிளாஸ், நம்ம இதுலையும் போயிட்டு இருக்கு. அதனால சொல்றேன் அதனால சொல்றேன் ரைட்டா? நீங்க ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்றதை ஆப்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். வெப்சைட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு அடிஷனல் தான். நீங்க ஆப்ல தான் ஜாயின் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆப் லிங்கை கிளிக் பண்ணி தான் ஜாயின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிடணும். வெப்சைட் போறப்ப நம்ம குருநாத் ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்லிட்டு வெப்சைட் லிங்க்கும் கீழே இருக்கு. அந்த வெப்சைட்டுங்கிறது அடிஷனல் தான். அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண ஆப்ல ஜாயின் பண்ணிட்டு அந்த வெப்சைட்ல போயிட்டு அதே யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டீங்கன்னா வெப்சைட்லையும் பார்த்துக்கலாம். சரியா? ஆனால் ஏதாவது ஒன்று தான் பார்க்க முடியும், ரெண்டுலையும் சைமுல்டேனியஸாக பார்க்க முடியாது. அது செக்யூரிட்டி பர்பஸ்க்காக. ரைட்? ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்க கண் முன்னாடி நிப்பாட்டிட்டேன். அடுத்த இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you students, thank you.